ஏழரை சனியோட ஆதிக்கம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து சனி பகவான் மேஷ ராசிக்கு பதினொன்றாம் இடமான கும்பராசியில சஞ்சரிச்சுட்டு வரார். இது கிட்டத்தட்ட நீங்கள் இந்த ஏழரை சனியை பற்றிலாம் கவலையே பட வேண்டியதில்லை. இந்த உங்களுக்கு இந்த இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு இந்த மூன்று வருடமே நான் சொல்ல எல்லா பலன்களுமே கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, மேஷ ராசிக்கு ஏன் இந்த நிலை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு இந்த மூன்று வருடத்தையுமே கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மூன்று வருடங்களுக்கான கிரகநிலை மற்றும் என்ன நடக்கும், இந்த மூன்று வருடம் மேஷராசிக்காரர்களுக்கான யுனிக்கான தசாபுத்தியின் அடிப்படையில் உள்ள பலன்கள், இந்த மூன்று விஷயத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம விலாவரியாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் உண்டான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறதையும் கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் ராசியாக வரக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த மூன்று வருடங்களும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இந்த மூன்று வருடத்திற்குமான வருட கோள்களோட கிரகநிலையை நம்ம முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் ப்ரெடிக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் தசாபுத்தியின் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறத வரிசையாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கிரகநிலையை நம்ம பார்த்துடலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது மொத்தம் நாலு கிரகங்கள் தாங்க நம்ம பார்க்கறது. இந்த வருட கோள்கள்னு சொல்றது சனி பகவான், குரு பகவான், ராகு கேதுகள். இவன் ஒன்பது கிரகங்கள் இருந்தா கூட மற்ற ஐந்து கிரகங்களோட வெயிட்டேஜை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத கோச்சார பலன்களை நிர்ணயம் பண்றது இந்த நான்கு கிரகங்கள் தான். அதனால இந்த ஸ்கிரீன்ல தெரியிற இந்த ஸ்லைடை பாருங்க. சனி பகவானோட சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்தே சஞ்சரிச்சிட்டு இருக்கிறார் திருக்கணித பஞ்சாங்கப்படி. அதுல தான் நிறைய ஒரு கான்ஃபிளிக்ட் தான் நிலவிட்டு இருக்குது. இந்த வருஷம் இறுதியில தான் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி ஆனிச்சு அப்படி இப்படின்லாம். ஆக்சுவலாக அது என்ன பிரச்சனைனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில திருக்கணிதப்படி சனி பயிற்சி ஆயாச்சு. அதுல இருந்து ஒரு ரெண்டு மாசத்துல சனி வக்ரம் அடைஞ்சார். சனி வக்ரம் அடையிறத நம்ம வந்து ஒரு ராசிக்கு முன்னதாக வச்சு பலன்கள் சொல்லக்கூடிய ஜோதிடர்களும் உண்டு. ஆனா சனி வக்ரங்கிறது அது அர்த்தம் கிடையாது, அந்த ராசியிலே தான் ஒரு வக்ரம் அடையிறார். அடுத்தது அதுல இருந்து ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சாரு. அதுதான் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம்ங்கிற ஒரு கான்ஃபிளிக்டுக்குள்ள கொண்டு வந்து அது ஒரு போராட்டமே நடந்துட்டு இருக்கு. நம்ம அந்த கான்ஃபிளிக்டுக்குள்ளலாம் போக வேண்டாம், சரிங்களா? ஸோ நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து சனி பகவான் மேஷ ராசிக்கு பதினொன்றாம் இடமான கும்பராசியில சஞ்சரிச்சிட்டு வரார். இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிட்டு வரைக்குமே சனி பகவான் அந்த கும்பராசியிலேயே தான் சஞ்சரிச்சிட்டு இருக்கிற போறாரு. அதுக்கப்புறம் தான் அடுத்த சனி பயிற்சி வருது. அங்கதான் பன்னெண்டாம் இடத்துக்கு சனி வந்து உங்களோட ஏழரை சனி ஆரம்பிக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல நீங்க தப்பிச்சிருவீங்க. டுவெண்ட்டி சிக்ஸ்ல தான் ஏழரை சனியில முதல் பாகமான விரய சனியில நீங்க மாட்டுவீங்க. அடுத்தது குரு பகவானோட சஞ்சாரம் பாருங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசம் ரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆவார். ஸோ இது ஒரு வருஷம் இருக்கும். அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாசம் மிதுன ராசிக்கு சஞ்சரிப்பாரு. இது மூணாவது இடம். ஸோ இதுவுமே அடுத்த ஒரு மூணு வருடத்துக்கு குரு பகவானோட பயிற்சிங்கிறது பெருசா எந்த பிரச்சனையும் இல்லை. ராகு கேது பயிற்சி கடந்த அக்டோபர் மாதம் ஆனிச்சு, உங்க எல்லாருக்குமே தெரியும். மிக மிக சிறப்பான ஒரு ராகு கேது பயிற்சி. ஆனா அதோட பலன்கள் இன்னும் வரல. காரணம் என்னன்னா உங்களுக்கு மேஷராசியில ஜென்ம குருவா இருந்துகிட்டு இருக்கிறதுனால. அதை பத்தி நம்ம பேசுவோம். அடுத்த பதினெட்டு மாதங்களும் ராகு கேதுக்கள் பன்னெண்டு மற்றும் ஆறாம் இடத்துல தான் சஞ்சரிக்க போறாங்க. ஈவன் அதுக்கப்புறம் வரக்கூடிய சிம்மராசி கேது, கும்பராசி ராகுவுமே பெருசா எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அதுவுமே ஐந்து பதினொன்னு பயிற்சி தான். ஸோ அதனால அந்த மூணு வருடமே உங்களை பொறுத்த வரைக்கும் கோச்சார கிரகங்கள் ஒரு நல்ல நிலையில இருக்க போகுது அப்படிங்கிறதான் உண்மை. சனியை தவிர, சனி மட்டும் இந்த இடத்துல விரயஸ்தானத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துருவார். இதை வச்சுதான் நம்ம இதுதான் பேஸா வச்சுதான் இப்போ அடுத்தடுத்து நம்ம பலன்கள் பார்க்க போறோம். முதல்ல நம்ம வேலை மற்றும் தொழிலை பார்க்கலாம். வேலை தொழில எப்போதுமே ஒரு சங்கடம். அது ஏன்னா கடந்த காலங்களில் ராகு கேதுக்களோட அந்த சஞ்சாரம் சரியில்லை. உங்க ராசிக்கு மிக நன்மை அளிக்கக்கூடிய குருவுமே கெட்டு தான் போயிருந்தார். பாருங்க, பதினொன்னு பன்னெண்டு ஒன்னு இப்போ ஒண்ணுல சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. கடந்த ஒரு ஐந்து வருடமாவே குரு சஞ்சாரம் அப்படிங்கிறது சரியில்லை. சனியை நம்ம கேட்கவே வேண்டாம். பதினொன்னுல இருந்து உங்க ராசியை வேற பார்த்துக்கிட்டு இருக்காரு. எல்லா இடத்துலயுமே ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறத நீங்க சந்திச்சிட்டு இருப்பீங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும், தொழில் வேலையை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்லாத ஒரு தன்மை. எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் அதுக்கு உண்டான ஒரு ஊதியமோ அதுக்கு உண்டான ஒரு மதிப்பு மரியாதையோ ஒரு பதவியோ கிடைக்காத ஒரு சூழ்நிலையில கடந்த மூன்று வருடமாவே மேஷராசிக்காரர்கள் இருந்தீங்க. அந்த நிலை அப்படிங்கிறது வரக்கூடிய மே மாதம் நடக்கக்கூடிய குரு பயிற்சியில மாறப்போகுது. அதனால கவலைப்பட வேண்டாம். குறிப்பா இந்த இடத்துல வந்து பொருளாதார மேன்மை அப்படிங்கிறத ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் அற்புதமா செய்வார். இது வந்து மகா தனயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் பாக்கியாதிபதி ரெண்டுல பதினொன்னுல இருந்தாலே அது வந்து மகா தனயோகம் தான். உங்களுக்கு பாக்கியாதிபதிங்கிற குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வந்து பதினொன்னாம் அதிபதி பதினொன்னுல இருக்காரு பாருங்க, அதுதான் மகா தனயோகம். இது வந்து ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்தாவது மாசத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலாவது மாசம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு மாசம் இந்த நிலை தொடரும். இதுல நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் நல்ல ஒரு பொருளாதார மேன்மை, ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். பங்குச்சந்தை வர்த்தகத்தில் ஈடுபட்டு இருக்கவங்க, ஸ்பெகுலேஷன்ல ஈடுபட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி வெளிநாட்டு தொடர்புகளில் தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய, வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டங்க. அதாவது நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது தான். இதுக்கு நடப்பு தசை புத்தியும் பார்க்கணும். நான் அதை வந்து கடைசியா சொல்றேன். மற்றபடி உங்களோட தொழில், வேலை, பொருளாதாரத்தில் இந்த அடுத்த ரெண்டு வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் சரி இருபத்தி அஞ்சு சரி ஒரு அற்புதமான காலகட்டம். இப்போ இருபத்தி ஆறுல எல்லாமே காலவாரி விட்டுருமா அப்படின்னு கேட்கறது எனக்கு புரியுது. அப்படி இல்லை. இந்த விரயஸ்தானம் அப்படிங்கிறதுக்கான ஒரு இது டெஃபினிஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுப விரயத்தையும் குறிக்கும், பாப விரயத்தையும் குறிக்கும். பாப விரயம் அப்படின்னா மருத்துவ விரயங்கள், வீண் செலவுகள். ஒரு பொருள் பத்து ரூபா இருக்கிறத நம்ம இருபது ரூபா இருக்கும்போது போய் வாங்கிட்டு வருவோம். வந்து நம்ம பார்த்தோம்னா அது விலை குறையும், புரியுதுங்களா? இது வந்து அசுப விரயம். சுப விரயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு நம்ம ஹெல்ப் பண்றது, ஒரு நபருக்கு சாப்பாடு கொடுக்கறது, அதே மாதிரி ஒரு சுற்றுலா போறது, ஒரு சுப காரியங்கள் வீட்டில் வர்றது. ஸோ இந்த மாதிரியான சுப விரயங்கள் அப்படிங்கிறது, ஏன்னா குருங்கிறது பன்னெண்டாம் அதிபதியாக உங்களுக்கு வர்றதுனால அந்த குருவோட சஞ்சாரமும் நல்லா இருக்கிறதுனால அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விரயச்சனியில பெருசா பாதிக்கப்பட மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு இந்த மூணு வருடமே ஓரளவுக்கு தப்பிச்சிருந்தீங்கன்னு நான் சொன்னேன். அதாவது தொழில், பொருளாதாரம், வேலை இந்த ரிலேட்டடா. அப்போ இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதுலாம் மாட்டிக்கோமா அப்படின்னா அதுக்கு தான் நம்ம தசாபுத்தி பலன்களை பார்க்கணும். அதை நான் கடைசி நான் சொல்றேன். யாருக்கு இந்த ஏழரை சனி மேஷராசிக்கு ஏழரை சனியோ இல்லை நம்ம சொல்லக்கூடிய இந்த நன்மை கிடைக்கும் அளவோ எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கும் அப்படிங்கிறத அந்த கடைசி செக்ஷனில் சொல்கிறேன். அதை கண்டிப்பாக மறக்காம பாருங்க. மற்றபடி இப்போ வரக்கூடிய இந்த குரு பயிற்சி ஆகட்டும், சனியோட சஞ்சாரமாகட்டும், எல்லாமே உங்களோட குடும்பத்தில் உங்களோட உறவினர்கள் வழியில இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மே மாசத்திலிருந்தே சரியாகிறத நீங்கள் கண்கூடாவே பார்ப்பீங்க. சில புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்களுக்கு குறிப்பாக நீட் எக்ஸாம் எழுதுறவங்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறவங்களுக்குலாம் நல்ல வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் மிக அதிகம். ஸோ இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும், யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா ஏழரை சனி தொடங்க போதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏழரை சனியோட ஆதிக்கம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியிலிருந்து வரப்போகுது. முதல் ஒரு மூணு வருடம் விரயச்சனியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அதோட வலிமையை அந்த ஜென்மசனி காலகட்டத்தில் நீங்கள் கடினமாக அனுபவிப்பீங்க. அப்போ அதோட முதல் மூணு வருடம், ஸோ இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு அப்படிங்கிறது நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்காக அல்லது நம்மளை செக்யூர் பண்ணிக்கிறதுக்காக அல்லது இருக்கிற விஷயங்களை ப்ரிசர்வ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக தான் நான் இதை பார்க்குறேன் மேஷராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஏழு வருடம் ஏழரை சனிங்கிறது ஒரு விதமான கடினம் தான், அது இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பாதகாதிபதியாகவும் வருவார், அவரோட தன்மையும் காட்டுவார். இன்னொரு ஜென்ம சனியா வரும்போது நீசபங்கம் நிறைய தர அடைவார். ஏன்னா நீசம் மேஷராசிங்கிறது அவருக்கு நீசம். நிறைய பேர் இன்னும் சொல்லுவாங்க நீசம் அடையிறதுனால பெருசா அந்த பிரச்சனைகள்லாம் வராது. கண்டிப்பா வருங்க. பாப கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நீசமானதான் பெரிய பலங்கள்லாம் அடைவாங்க, சரிங்களா? அவன் தாண்டா பெரிய வேலையை பார்த்து விட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சனி பகவானோட சஞ்சாரம் அப்படிங்கிறது மேஷராசிக்கு இருக்கும். ஆனால் அதை பத்தி பயப்பட வேண்டாம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் நான் சொல்லக்கூடிய சில வழிகாட்டல்கள் பரிகாரங்களும் உங்களுக்கு இதில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது உங்களோட நடப்பு தசையின் அடிப்படையில் இப்போ நான் சொன்ன பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு இந்த வருடங்களுக்கான பலன்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு தடவை பார்த்துடலாம். அதுக்கு முன்னால் உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? அதுக்கு தான் இந்த அட்டவணை. மேஷ ராசியில மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அசுபதி, பரணி, கார்த்திகை. இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க தான் இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அது இந்த லெஃப்ட் சைடு இருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா உங்களோட வயது, இந்தந்த வயதில் இந்தந்த தசை நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அந்த இல்லஸ்ட்ரேஷன் தான் இது. நீங்கள் இதில் எப்படி பார்க்கணுன்னா உங்களோட நட்சத்திரத்தை எடுத்துக்கோங்க, அதுக்கு நேராக உங்களோட வயது எந்த காலத்தில் இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு நேராக இருக்கக்கூடிய தசை தான் இப்போதைக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய நடப்பு தசை. ஸோ இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இது எப்படி உங்களுக்கு இந்த twenty four, twenty five, twenty six ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு வருடங்களுக்கு எப்படி பலன் தரும் அப்படிங்கிறத நான் விளக்குறேன். இப்போ அடுத்து ஒரு ஸ்லைடு தெரியுது பாருங்க. இதுல உங்களோட நடப்பு தசையின் அடிப்படையில் மேஷராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு நான் இப்போ சொன்ன பலன்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல மொத்தம் மூணு கேட்டகரி இருக்கு. நன்மை, மத்தியமம், தீமை. இந்த மூணு கேட்டகரியிலையும் மும்மூணு வேரியண்டா மொத்தம் ஒன்பது வேரியண்டுகள்ல இந்த பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ நன்மை அளிக்கக்கூடிய கேட்டகரியில வரக்கூடிய தசை நடக்கிறவங்க யாரெல்லாம் அப்படின்னா, அதுல முதல் வேரியண்ட் சூரிய தசையோ சந்திர தசையோ செவ்வாய் தசையோ குரு தசையோ உங்களுக்கு நடந்து, இதில் வந்து புத்தியையும் நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த நான்கு கிரகங்களுக்கும் சந்திரன் அல்லது குருவோட பார்வை சேர்க்கை வீடுகள்ல, சரிங்களா, இது எல்லாமே அல்லது அல்லது தான், சூரியன், சந்திரன், செவ்வாய் அல்லது குரு. ஸோ இந்த நான்கு தசைகள்ல ஏதோ ஒரு தசை வந்து உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட தசைகளுக்கு வளர்பிறை சந்திரன் அல்லது குருவோட பார்வை. இதுல வளர்பிறை சந்திரன்னா ஏன் அதை நான் வளர்பிறைன்னு சொல்றேன்னா, தேய்பிறை சந்திரன் சனிக்கு ஒப்பான பாவி, அதனாலதான் வளர்பிறை அப்படிங்கிறத சொல்றேன். வளர்பிறை ரொம்ப ரொம்ப முக்கியம். அட்லீஸ்ட் அவரு சூரியன்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு ராசியாவது தள்ளி இருக்கணும் அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். தேய்பிறையா இருந்தா அதுவுமே நன்மை இல்லை, குருவோட பார்வை மட்டும்தான் நன்மை செய்யும். பார்வை அல்லது சேர்க்கை அல்லது வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்து உங்களுக்கு தசை நடத்துது, புத்தி நடத்துது அப்படின்னா நீங்க இந்த ஏழரை சனியை பத்திலாம் கவலையப்பட வேண்டியதில்லை. இந்த மூன்று வருடமே நான் சொல்ல எல்லா பலன்களுமே கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அடுத்தது இதிலே ரெண்டாவது வேரியன்ட், இதே நான்கு திசைகள் நடந்து அல்லது புத்திகள் நடந்து சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னா அறுபது சதவீதம் நன்மை தான் கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா இந்த மூன்று கிரகங்களுமே பாப கிரகங்கள். ஏன் செவ்வாய் வந்து மேஷ ராசிக்கு அதிபதி தானே, அது அவர் எப்படி பலன்களை வந்து மாத்தி கொடுக்குறாரு அப்படின்னா செவ்வாய் உங்க மேஷ ராசிக்கு அதிபதி தான், ஆனா தசை வேற தசை இல்லையா. இப்போ உதாரணத்துக்கு சந்திர தசை நடக்குது, செவ்வாயோட பார்வையில சந்திர தசை நடந்துச்சுன்னு வைங்களேன், அந்த சந்திர தசை செவ்வாய் தசை நல்லா இருக்கும், சந்திர தசை நல்லா இருக்காது. குழப்புதுங்களா? அப்படிதான் குழப்பம். அதுதான் ஜோதிடம், சரிங்களா. சந்திரனும் செவ்வாயும் நண்பர்கள் தான், ஆனா சந்திரன் சுபாவத்துல சுபர், செவ்வாய் வந்து சுபாவத்துல அசுபர், சரிங்களா. அதுதான் அங்க விஷயம். ஸோ அதனால செவ்வாயோட பார்வையும் இந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட அளவு கெடுக்க தான் செய்யும். அதனால தான் அறுபது சதவீதம் நன்மை மட்டும் நான் இதில் போட்டிருக்கேன். ஸோ இதை நீங்க கொஞ்சம் ஆழ்ந்து ரெண்டாவது மூணாவது தடவை நீங்க படிக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். அடுத்தது மூணாவது நன்மை அளிக்கக்கூடிய வேரியன்ட் என்ன அப்படின்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு இந்த தசை புத்திகள் நடந்து உங்களுக்கு எந்த கிரகத்தோட பார்வையும் இல்லை சேர்க்கையும் இல்லை அப்படின்னா, அது ஒரு நியூட்ரலா அந்த கிரகங்கள் இருந்து தசையோ புத்தியோ நடத்துது அப்படின்னா எண்பது சதவீத நன்மை கிடைக்கும். ஸோ இது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதனால எண்பது சதவீதம் எண்பது சதவீதம் ஆல்மோஸ்ட் பர்ஃபெக்ட், ஆல்மோஸ்ட் ஒரு டிஸ்டிங்ஷன் வாங்கியாச்சு, கோல்டு மெடல் கிட்ட போயாச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ இது நன்மை அளிக்கக்கூடிய கேட்டகரியில் வரக்கூடிய மூன்று வேரியண்ட். அடுத்தது மத்தியமத்தில் வரக்கூடியது ராகுவோ சுக்கிரனோ தசாபுத்தி நடந்து இதே மாதிரி தான் சந்திரன் குரு பார்வை சேர்க்கை வீடுகள்னா எண்பது சதவீதம், சனி ராகு செவ்வாய் பார்வை சேர்க்கை வீடுகள்னா நாற்பது சதவீதம், எந்த கிரகத்தோட பார்வையும் சேர்க்கையும் இல்லைன்னா அறுபது சதவீதம் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். தீமையில வரக்கூடிய ஒரே ஒரு தசை சனி தசை மட்டும்தான். சனிக்கு சுக்கிரன் சந்திரன் குருவோட பார்வை இருந்துச்சுன்னா அறுபது சதவீத நன்மை கிடைக்கும். சனிக்கு ராகு சனி, இந்த இடத்துல ராகு செவ்வாயின்னு வந்திருக்கணும், ஆக்சுவலா சனின்னு வந்துருச்சு. ராகு அல்லது செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகள்ல அந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னா ஜீரோ பர்சன்டேஜ் தான் நன்மை கிடைக்கும். அதாவது ஒரு பர்சன்டேஜ் கூட இவங்க தான் ரொம்ப தூரதிர்ஷ்டசாலினே சொல்லலாம். கடுமையான ஒரு மன உளைச்சலையும் கடுமையான வேதனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நம்ம சொன்ன பலன்களில் ஜீரோ பர்சன்டேஜ் தான் இவங்க அனுபவிப்பாங்க. இவங்களுக்காக தான் நான் பின்னாடி பரிகாரங்கள்லாம் சொல்றேன், அதை கொஞ்சம் கவனிங்க. அப்புறம் மூணாவது வேரியண்ட் சனி தசையோ புத்தியோ நடந்து உங்களுக்கு எந்த கிரகத்தோட பார்வையும் இல்லை சேர்க்கையும் இல்லைன்னா நாற்பது சதவீத நன்மை கிடைக்கும். இதுவுமே பெருசா அந்த அளவுக்கு நல்லது இல்லை தான். இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நல்லா இருந்தா கூட நம்மளோட நடப்பு தசையின் அடிப்படையில் என்ன தசை புத்தி நடக்குது, அது என்ன பார்வை சேர்க்கை வீடுகளில் இருக்குதுங்கிறத அடிப்படையில் தான் நம்ம நன்மை அல்லது தீமை அப்படின்னு பலன் எடுத்துக்கணும். பொதுவாகவே இந்த கோச்சார பலன்கள் எல்லாருமே நம்ம பார்க்குறோம், மீடியாவில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம், யூடியூப்ல பார்க்குறோம், எல்லாமே பார்த்தா கூட சில விஷயங்களை நம்ம நம்மளோட தசாபுத்தியின் அடிப்படையில் கம்பைன் பண்ணி பார்த்துக்கிட்டா மட்டும்தான் விஷயம் என்னங்கிறது ஆழமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ இனிமே நம்ம மேஷராசிக்காரர்கள் செஞ்சுட்டு வர வேண்டிய பரிகாரங்களை பார்ப்போம். எப்போதும் சொல்கிற மாதிரி தான் உங்களோட ராசிநாதனாகிய செவ்வாயோட காயத்ரி மந்திரத்தை டெய்லி பாராயணம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் தான தர்மங்கள் பண்ணுறதை நான் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு முன்னான கடவுளர்களையும் நான் சொல்கிறேன். அதில் அஸ்வதி நட்சத்திரத்துக்காரர்கள் விநாயகர் வழிபாட்டையும், பரணி நட்சத்திரத்துக்காரர்கள் விஷ்ணு வழிபாடு அதாவது பெருமாள் வழிபாட்டையும், கார்த்திகை நட்சத்திரத்துக்காரர்கள் சிவ வழிபாடையும் பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை அளிக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.